வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, இன்றைய பதிவு புதன் பகவானை பற்றி. இந்த புதன் பகவான் ஜோதிட ரீதியாக மக்களுக்கு எவ்வாறு பலன்களை கொடுக்கிறார், சுப பலன்களை எவ்வாறு தருகிறார், அசுப பலன்களை எவ்வாறு தருகிறார், புதன் பகவானின் ஆதிக்கம் உள்ளோர் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவிற்குள் செல்லும் முன் அன்பர்களே, Jayagowri Jothidalayam வழங்கும் இந்த பதிவை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களேயானால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்கள். லைக் பட்டனை அழுத்துங்கள். உங்களுடைய இந்த ஆதரவு மேலும் மேலும் எங்களுக்கு ஊக்கத்தையும் ஆர்வத்தையும் கொடுக்கும். எனவே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், பதிவுக்குள் செல்லலாம். அன்பர்களே, இந்த புதன் பகவான் எப்படி ஜோதிட ரீதியாக ஜாதகத்தில் மக்களுக்கு உதவுகிறார் என்பதை பற்றி இந்த பதிவில் மிக ஆழமாகவும் தெளிவாகவும் நாம் பார்க்கலாம். புதன் பகவான் இவருடைய தன்மைகள் என்ன என்பதை ஃபர்ஸ்ட் பார்த்து விடலாம். இந்த புதன் பகவான் இவர்கள் பொதுவான பலன்கள் இவருக்கு என்ன என்று கேட்டீர்களேயானால், இரட்டை மனப்பான்மை உள்ளவர் புதன் பகவான். மதுரை மீனாட்சி அன்னை அவர்களின் அருள் பெற்றவர் இந்த புதன் பகவான். சில அன்பர்கள் விஷ்ணு பகவானின் அருள் பெற்றவர் என்றும் கூறுகிறார்கள். அவரவர்கள் அனுபவத்திற்கேற்ப, ஆய்வுக்கேற்ப நாம் மீனாட்சி அன்னையே எடுத்துக்கொள்வோம்.
அவர்களின் அனுகிரகம் பெற்றவர்தான் இந்த புதன் கிரகம். இந்த புதன் கிரகத்தின் தன்மைகள் இரட்டை மனப்பான்மை உடையவர்கள். அதேபோல் மாமன் உறவுகள், மாமனின் ஆதரவுகள், மாமன் வழி துணை, இவைகள் அத்தனையும் புதன் பகவானின் தன்மைகள்தான். அதேபோல் பச்சை பயிர் புதன் பகவானின் தன்மைதான். பச்சை நிற ஆடை புதன் பகவானின் தன்மைதான். காதலுக்கு வழிவகை செய்பவர் இதே புதன் பகவான் தான். ஒவ்வொரு மனிதனும் காதலை கடக்காமல் வாழ்க்கையை கடக்க முடியாது. அந்த நிலையை தருபவர் இந்த புதன் பகவான் தான். அதேபோல் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் கொடுப்பதும் இந்த புதன் பகவான் தான். தசையில் உள்ள மசில் என்று சொல்லக்கூடிய உறுப்புகளை ஆளக்கூடியவரும் இவர்தான். அதேபோல் நுரையீரல் தொடர்பு கொள்ளவர், அதை ஆளுமை செய்யக்கூடியவர் இந்த புதன் பகவான். இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் புதன் பகவானின் தன்மைகளை. அவர்களின் தன்மைகள் அவ்வளவு சிறப்பானது, மகத்துவம் வாய்ந்தது. இந்த புதன் பகவான் ஜாதகத்தில் ஒரு நபருக்கு லக்னத்திலோ அல்லது லக்ன அதிபதியோடு இணைந்திருந்தால் நான் சொன்ன அத்தனை பலன்களையும் அந்த ஜாதகர் அனுபவிப்பார். அதாவது சுப பலன்களை. மாமன் வழி ஆதரவுகள் உள்ளவராக இருப்பார். அதேபோல் படித்தாலும் படிக்காவிட்டாலும் மேதை மேதைதான். புதனின் அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக படிப்பார்கள். சப்போஸ் புதன் பகவான் ஒருவர் ஜாதகத்தில் கெட்டுவிட்டார், அசுப ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால், அல்லது பலம் இழந்து விட்டால், நீசமோ அல்லது அஸ்தமனமோ அடைந்து பலம் இழந்து விட்டால், இப்படி பாதிக்கப்படும் நிலையில் கூட படித்தவர் போலத்தான் அந்த ஜாதகரை ஆக்கி காட்டுவார்.
புதன் பகவானின் தன்மைகள் அந்தவாறு. உதாரணத்திற்கு மிதுன லக்னமும் கன்னி லக்னமும் உள்ள நபர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். படித்தாலும் படிக்காவிட்டாலும் படித்த மேதை போல்தான் இருப்பார்கள். அவர்களை படிக்காதவர்கள் என்று சொல்ல முடியாது. பொதுவான பலன். படித்தவர்களானால் மெத்த மேதாவியாக இருப்பார். இவை அத்துணையும் புதன் பகவானின் அனுகிரகம்தான். அதேபோல் ஒரு முடிவு துல்லியமாக எடுக்க மாட்டார்கள். இரட்டை மனப்பான்மையோடு குழப்பிக் கொண்டுதான் இருப்பார். இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா என்று இரட்டை மனப்பான்மையை தருவார். அதேபோல் புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு இருதார அமைப்புகளும் உண்டு. நல்ல அழகான பெண்களாக மனைவி அமைவார். இவைகள் எல்லாமே புதன் பகவானின் அனுகிரகம்தான். புதன் பகவான் செல்வத்தை வளத்தை கொடுக்காவிட்டாலும் செல்வம் தானே வந்து சேரக்கூடிய கல்வி எனும் மிகப்பெரிய செல்வத்தை கொடுப்பவர் இந்த புதன் பகவான். எவர் ஒருவருக்கு புதன் பகவான் கெட்டு போய்விட்டாரோ அவர்களுக்கு கல்வி சிறக்காது, அறிவு சரியாக செயல்படாது, யோசிக்க மாட்டார்கள், சிந்திக்கும் திறன் குறைவாக இருக்கும். புதன் பகவான் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதேபோல் புதன் பகவான் புத்திசாலித்தனத்திற்கு மட்டுமல்ல, வீடு ஒன்று நீங்கள் கட்டினீர்கள் என்றால் அந்த வீட்டை பல முறையில் அவரவர்கள் ரசனைக்கேற்றவாறு வடிவமைத்து கட்டுகிறார்கள். தோட்டம், மரம், செடி கொடிகள் வைத்து கட்டுகிறார்கள் என்றால் அதற்கு புதன் பகவானின் அனுகிரகம் தேவை. தோட்டம் வைத்து வீடு கட்டி இருப்பவர்கள் அத்துணை பேர்களுக்கும் புதன் பகவானின் அனுகிரகம் நன்றாக உள்ளது என்று அர்த்தம். அவர்களுக்கு புதன் பகவான் தொடர்பில் உள்ளார் என்று அர்த்தம். வேலை எழுத்துப்பணி செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் புதன் பகவான் தொடர்பு ஆறாம் பாவகத்திற்கு உள்ளார் என்று அர்த்தம்.
எழுத்துப்பணி தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு 10இல் புதன் பகவான் உள்ளார் என்று அர்த்தம். இவ்வாறு புதன் பகவானின் பலன்கள் அளப்பரியது. அதேபோல் அசுப பலன்கள் என்று பார்த்தால் அசுப பலன்கள் இரட்டிப்பாக தருவார். ஒருவருக்கு கடன் பிரச்சனை உள்ளது என்றால் அதற்கு காரணம் இந்த புதன் பகவான் தான். கடனை கொடுத்து வாட்டி வதைத்து விடுவார். அதேபோல் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இவை மிகவும் அவதியுறக்கூடிய நோய்களாக இருக்கும். அதை கொடுப்பவரும் இந்த புதன் பகவான் தான். இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. இவர் அசுப வழியில் உங்கள் ஜாதகத்தில் தொடர்பு பட்டிருக்கிறார் என்று கேட்டீர்களே ஆனால், ஒன்று நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிக்குள் நீங்கள் அகப்படுவீர்கள், அவஸ்தைப்படுவீர்கள். அல்லாவிட்டால் கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு தவிப்பீர்கள். அப்படி என்றால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், புதன் பகவான் உங்களுக்கு 6இலோ 8இலோ தொடர்புக்கு உள்ளார் என்று. இப்பொழுது இந்த இரண்டிலும் எது உங்களுக்கு சிறந்ததோ அதை நீங்கள் பின்பற்றி கொண்டீர்களேயானால் ஒன்றில் தப்பித்துக் கொள்ளலாம். அதாவது கடன் பிரச்சனை நான் சமாளித்துக் கொள்வேன் என்று நினைத்தீர்களேயானால் மருத்துவ செலவினத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஹாஸ்பிட்டல் நோய் நொடி என்று மருத்துவ செலவினம் செய்ய வேண்டும், அல்லது மருத்துவ செலவு அடுத்தவர்களுக்காக தர வேண்டும். அப்படி பார்த்தீர்களேயானால் நீங்கள் கடன் பிரச்சனையோடு நின்று விடலாம், மருத்துவ பிரச்சனை உங்களுக்கு வராது. மருத்துவ பிரச்சனை பார்த்துக் கொள்கிறேன், கடன் பிரச்சனை தான் என்னால் பார்க்க முடியாது என்று கேட்டீர்கள் என்றால் மருத்துவமனைக்கு உதவுவதோ செய்வதோ பார்த்தீர்கள் என்றால் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஒன்றில் ஈடுபட்டீர்கள் என்றால் மற்றொன்று விலகிவிடும், புரிந்து கொள்ளுங்கள். அதாவது கடன் வாங்கினீர்கள் என்று கேட்டீர்களே ஆனால் கடன் அடுத்த இடத்தில் வாங்கும் பொழுது உங்களுக்கு மருத்துவ செலவு, நோய், உடற்குறைவு இவையெல்லாம் இருந்து நீங்கள் விலக்கிக் கொள்ளலாம். உடல் நலம் குறைவாகுவது, மருத்துவ செலவு இவைகளெல்லாம் செய்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளலாம். இந்த வாய்ப்பு புதன் பகவான் உங்களுக்கு தருகிறார்.
இது ஓர் பரிகாரமாக ஆய்வு செய்து சோதனை செய்து இந்த பலனை உங்களுக்கு கூறுகிறேன். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள் அன்பர்களே. இந்த புதன் பகவான் அன்னை மீனாட்சியின் தத்துவத்தை உள்வாங்கி அவர்கள் தரக்கூடிய பலனை இவர் வாங்கி மக்களுக்கு பலனளிக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இவர்களின் அனுகிரகம் நமக்கு மிகவும் இன்றியமையாதது. எனவே புதன் பகவானின் அனுகிரகம் வேண்டுவோர் அன்னை மீனாட்சி தாயை வணங்கி அவரின் ஆசி பெற்றீர்களேயானால் புதன் பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு தானே கிடைக்கும். அதேபோல் உங்களால் முடிந்தது ஏழை எளியவர்களுக்கு கல்வி உபகரணங்களை கொடுங்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் புதனின் அனுகிரகத்தை பெற வேண்டிதான் அவர்கள் செய்த பல திட்டங்கள் அத்தனையும் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். பச்சை நிறத்தை மையப்படுத்தி செய்திருப்பார். பச்சை ஆடை அதிகமாக அணிந்திருப்பார். பச்சை எழுதுகோள் அதாவது பேனா வைத்திருப்பார். அவர் திட்டம் அம்மா உணவகம் என்ற பெயர் பலகையெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பச்சை நிறத்தில் இருக்கும். அவர் பேசுகின்ற மேடை அது முதற்கொண்டு பச்சை நிறத்தில் அலங்கரித்திருப்பார்கள். பச்சை எழுத்தில் எழுதியிருப்பார்கள். இவையெல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். ஏனென்று கேட்டீர்கள்னால் புதன் பகவானின் அனுகிரகம் அந்த அளவுக்கு அளப்பரியது. எனவே அதை நீங்களும் பெற வேண்டுமானால் இதை நான் சொன்னதை நடைமுறைப்படுத்தி புதன் பகவானின் அனுகிரகத்தை பெற்று எல்லாம் சிறப்புற்று வாழுங்கள். எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.